வெண்பாக்கம் மலையடிவாரத்தில் உறையும் பிரம்மாண்ட நாயகி ஜெய் பிரத்யங்கரா தேவியை
நெஞ்சார வேண்டிட நினைவுகளில் போற்றிட
சஞ்சாரமாகுமே செல்வம். தாயென வந்தாயே தவநிலை நின்றாயே, ஆயிரம் கண்ணாலே அருள்மழை பொழிவாயே. தாயென வந்தாயே தவநிலை நின்றாயே, ஆயிரம் கண்ணாலே அருள்மழை பொழிவாயே.
பொல்லாத வினைகள் சூழ்ந்திடும் போது சூலத்தை ஏந்திடுவாய். இல்லாத ஏழை வேண்டிடும் வாழ்வை அம்மா நீ தந்திடுவாய்.
உமையவளே மகளே, காப்பவளே, அருள்பவளே, ஜெய் பிரத்யங்கரா தேவி.
ஜெய் ஜெய் பிரத்யங்கரா தேவி, ஜெய் ஜெய் பிரத்யங்கரா தேவி, ஜெய் ஜெய் பிரத்யங்கரா தேவி, ஜெய் ஜெய் பிரத்யங்கரா தேவி.
பூரண பொன்மகளே, பௌர்ணமி வெண்ணிலவே, புன்னகை நம்பிக்கையே, புண்ணிய அம்பிகையே.
பூரண பொன்மகளே, பௌர்ணமி வெண்ணிலவே, புன்னகை நம்பிக்கையே, புண்ணிய அம்பிகையே.
கண்ணீரை கூட பன்னீராய் மாற்றும் கற்பகவல்லி தாயே, கற்பூர ஒளியில் கருணை பொழியும் கண் கண்ட தெய்வம் நீயே.
கண்ணீரை கூட பன்னீராய் மாற்றும் கற்பகவல்லி தாயே, கற்பூர ஒளியில் கருணை பொழியும் கண் கண்ட தெய்வம் நீயே.
சூரியனே சுடர் ஒளியே சுயவடிவே செந்தமிழே, ஜெய் பிரத்யங்கரா தேவி.
ஆனந்த மாமகளே, அபயம் தருபவளே, வேறென்ன வேண்டும் அம்மா, உன் அருளே போதும் அம்மா.
ஆனந்த மாமகளே, அபயம் தருபவளே, வேறென்ன வேண்டும் அம்மா, உன்னருளே போதும் அம்மா.
பூந்தொட்டி போல.
ஜெய் பிரத்யங்கிரே. அம்பாள் மேல இருகரங்கள்ல தாமரை வைக்கும்போது தாமரை விழுந்துகிட்டே இருக்கும், நீங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்ப காலையில வச்ச ரெண்டு தாமரை ஒரு தாமரை மேல வச்ச உடனே விழுந்துருச்சு. என்ன அடுத்தது வச்சுட்டு வந்தா அப்படியே தானே இருக்கு. கிட்டத்தட்ட எவ்வளவு நேரம் ஆகுது? பதினோரு மணி வாக்கில் வச்சதுன்னு நினைக்கிறேன், பதினொன்றரை மணி இருக்கும். இப்போ மணி என்னன்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோ நேரம் காத்தடிக்கலையா?
எவ்வளோ காத்தடிச்சிருக்கும், அந்த பூ ஏன் விழல? அவன் நினைச்சாதான் விழும். இந்த பூ வச்ச உடனே போட்டுட்டா. அதே மாதிரி இன்னொரு தாமரை இன்னொரு தாமரை அவள் பாதத்தில் வச்சிருந்தேன், அதே பாதத்தில் திருப்பி வச்சிருக்கேன். வச்ச உடனே போட்டா அதே பாதத்தில் இன்னொரு தாமரை இருக்கு. இப்போ வரைக்கும் அப்படியே தான் இருக்கு. காத்தடிக்கலையா? அவ கொடுக்கணும்னு நினைச்சாதான் கொடுக்க முடியும். எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும். அதனால இந்த தாமரை பூ விழுவதெல்லாம் அம்பாளுடைய அனுகிரகமே தவிர அவளே எடுத்து யூடியூப்ல போடு மக்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் போட்டுட்டு இருக்கேன். இல்லைன்னா அதை போட வேண்டிய அவசியம் இல்லை. அது எல்லாமே வீடியோல காட்சியா கிடைக்கிறது இல்லை. அவன் நினைச்சாதான் அதுவும் காட்சியா கிடைக்கும், இல்லைன்னா அதுவும் கிடைக்காது. அதனால இப்ப வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் பூஜை ஆரம்பிக்கும் போது அபயவரத்திலிருந்து தாமரை பூவை போட்டா எப்பொழுதும் கூடவே இருந்து காப்பாற்றக்கூடிய சக்தியா நான் இருப்பேன்றதை அவ நிரூபிச்சுக்கிட்டே இருக்கா. அதனால எல்லோரையும் காப்பாத்துவா, கூடவே இருந்து வழி நடத்துவா. நீங்க அவளை பிடிக்க தயாரா இருங்க. அவ பாதத்திலிருந்து பூவை போட்டிருக்கா, பாதகமலம் வச்சிருக்கிற அத்தனை பேரையும் காப்பாத்துவேன்றத வாக்கு அவ கொடுத்துக்கிட்டு இருக்கா அந்த தாமரை பூ மூலமாக. பாதகமலம் வச்சிருக்கிற அத்தனை பேரும் அம்பாளின் பாதத்தை பலமாக பற்றி விடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன தேவையோ அதை அனைத்தும் அவ கொடுக்க தயாரா இருப்பா. நிச்சயமாக நல்ல வழி கிடைக்கும். அடுத்த கட்டத்துக்கு உங்களை அழைத்து செல்வாள். நான் கூடவே இருப்பேன் என்பதை நிரூபித்துக் கொண்டே இருப்பாள். பிடித்துக் கொள்ளுங்கள். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் ஜெய் உன் பாதம் பணிந்தோம் போற்றி.
ஜெய் உன் பாதம் பணிந்தோம் போற்றி.
ஜெய் கோரும் வரம் தருபவளே போற்றி.
ஜெய் கோரும் வரம் தருபவளே போற்றி.
ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா, அன்னையே போற்றி போற்றி.
ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, சர்வமும் நீயே, சகலமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. எங்கும் நீயே, எதிலும் நீயே, காண்பதும் நீயே, காட்சியும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. வளமும் நீயே, வாழ்வும் நீயே, துணிவும் நீயே, பணிவும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. அருளும் நீயே, பொருளும் நீயே, இறைவனும் நீயே, இறைவியும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே.
கல்வியும் நீயே, வித்தையும் நீயே, ஞானமும் நீயே, யோகமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. நிழலும் நீயே, நிஜமும் நீயே, சூரியன் நீயே, சந்திரன் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. கலைமகள் நீயே, மலைமகள் நீயே, திருமகள் நீயே, குலமகள் நீயே.
ஜெய் பிரத்யங்கிரே. எல்லாருமே இப்ப ராகுகால பூஜை பண்றதுக்கு அம்பாளுடைய படத்தை வாங்கி வச்சுக்கோங்க. படம் வாங்க வசதி இல்லைன்னா வாட்ஸ்அப்ல கேளுங்க, அதுல படம் வேணும்னு கேட்டீங்கன்னா அனுப்புவாங்க. அதை ஃப்ரேம் போட்டு வச்சு வீட்டில் ராகுகால பூஜையை தொடங்குங்க. இந்த ராகுகால பூஜை தான் ஜெய்பிரத்யங்கிரா பீடத்துடைய சிறப்பு. அந்த ராகுகால பூஜையை நமக்கு செஞ்சா என்ன நடக்கும்னா, தினசரி ராகுகால நேரத்தில் நம்ம செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில போய் கோயிலில் போய் விளக்கேற்றுறதை விட வீட்டில் தினசரி ராகுகால நேரத்தில் விளக்கேற்றி பூஜை செய்யும் போது உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த மண்ணை மிதிச்சு வீட்டுக்கு கூட்டின்னு போங்க, உங்க கூட வருவா. பௌர்ணமி தினத்துல இந்த இன்னைக்கு ராத்திரிக்குள்ள போய் பூஜை அறையில அந்த படத்தை வச்சிருங்க. நாளைக்கு கூட பண்ணுங்க, இல்லை ஞாயிற்றுக்கிழமை கூட பண்ணுங்க, இல்லை உங்களுக்கு என்னைக்கு தோணுதோ அன்னைக்கு ஆரம்பிங்க. ஆனா இன்னைக்கு பௌர்ணமி, இன்னைக்கு வாங்கிட்டு போயிடுங்க. வாங்க முடியலையா வாட்ஸ்அப்லயாவது இன்னைக்கு வாங்கிடுங்க. கூட வா, நீ என் கூட வா, என் கூட வா, என் கூட வான்னு கூப்பிடுங்க. பௌர்ணமி புஷ்பாஞ்சலி ஜாதக சுபத்துவ பூஜையில ஏன் கலந்துக்கணும் அப்படின்ற உங்க எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கணும். புஷ்பாஞ்சலி என்பது அம்பாளுக்கு மலர்களால் புஷ்பத்தை எடுத்து அப்படியே கூட கூடியா தூவுறது தான் புஷ்பாஞ்சலி. சாதாரணமா செய்யறது அர்ச்சனை. அந்த இடத்துல ஏன் ஜாதகம் வைக்கணும்? அந்த ஜாதகம் அவள் பாதத்தில் இருந்தால் உன் தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி அவள் பாதத்தில் இருக்கு. அந்த நேரத்துல உன் ஜாதகம் அங்க இருக்கணும். பௌர்ணமி என்று சுபங்கள் எல்லாம் அந்த ஜாதகத்துக்கு கிடைக்காமல் இருக்கின்றதா? அப்ப அந்த சுபங்கள் எல்லாம் உனக்கு கிடைத்து விடும். புடிச்சுக்கோங்க, எல்லாருக்கும் சொல்லுங்க. நீங்க வாழ்நாள் முழுதும் நல்லா இருக்கணுமா? உங்க தலைமுறை முழுதும் நல்லா இருக்கணுமா? உங்கள் தலைமுறையில் வருகின்ற சின்ன குழந்தை கூட தெய்வ பக்தியோடு மாற வேண்டுமா? இந்த பூஜையை கொடுங்க. தலைமுறை தலைமுறையா அவளை பிடிச்சுக்கிட்டு நீங்க இருந்தாலும் இல்லைனாலும் உங்கள் வம்சம், உங்கள் கோத்திரம் உயர்வு பெறும். அன்னையின் அருள் என்றும் இருக்கும். இது அன்னையின் வாக்கு, இது சத்தியம். கடைபிடியுங்கள். உலகமெங்கும் இருந்து அவளை நினைத்துக் கொண்டிருக்கும் ராகுகால பூஜை செய்து கொண்டு பாதகமல பூஜை செய்து கொண்டிருக்கின்ற அடியார்கள் எல்லோரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று அன்னையிடம் வேண்டுகின்றேன். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
அன்பும் நீயே, அரணும் நீயே, எண்ணமும் நீயே, செயலும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. வானமும் நீயே, காற்றும் நீயே, தீயும் நீயே, நீரும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. பூமியும் நீயே, பூந்தளிர் நீயே, பிரம்மமும் நீயே, பரம்பொருள் நீயே.
அழைக்கிறோம். வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு.
நமது ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கிரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கிரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கிரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.